கலாச்சாரம், சிறப்பு வாய்ந்த அம்சங்கள் எல்லாம் மறைச்சிருப்பாங்க, இல்லைன்னா அழிச்சிருப்பாங்க. நம்ம பாரத தேசத்துக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்குங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அயோத்தியில ராமர் கோவில். இந்த ராமர் கோவிலை மீட்டெடுப்பதற்காக கடந்த 550 ஆண்டு காலமா தலைமுறைகளா முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா இப்போதான் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களோட முயற்சியினால அந்த கோவில் அங்க கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் பாத்தீங்கன்னா வருகிற 22ஆம் தேதி, ஜனவரி 22ஆம் தேதி நடக்க இருக்குதுங்க. இந்த கோவில்ல பூஜை செய்ய இருக்கிற, பிரதிஷ்டை செய்ய போகிற சிலை பாத்தீங்கன்னா பாலராமர், 5 வயது இருக்கக்கூடிய பாலராமரோட சிலையை அங்க பிரதிஷ்டை செய்ய போறாங்க. இந்த நிகழ்ச்சியை, இந்த கும்பாபிஷேகத்தை உலகமே உற்று பாக்குறாங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதற்காக உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளில் இருக்கிற பல தலைவர்கள் அயோத்திக்கு வராங்க. நீங்களும் இந்த நிகழ்ச்சியை உங்களோட சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல லைவ் டெலிகாஸ்ட் வழியாக பார்க்கலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இதுல நம்ம என்ன பார்க்கணும்னா, உங்க வீடை தேடி இந்த ராமர் கோவிலோட படமும் அந்த ராமர் கோவில பூஜை செய்த அர்ச்சனையும் வரப்போகுதுங்க. உங்க ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் அது வரப்போகுது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தை வாங்கி ஃப்ரேம் செய்து உங்களோட பூஜை அறையில வச்சு தினமும் 108 வாட்டி ராமநாமம் சொல்லணும். அதே போல கும்பாபிஷேகம் நடக்க இருக்கிற அன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க உங்களோட வீட்டை சுத்தி நம்ம கார்த்திகை தீபம் அன்னைக்கு எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம், நிறைய தீபங்களை ஏத்தி வச்சு தீப வெள்ளத்துல நம்ம மகிழ்வோம் இல்லையா? அதே